Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் லலிதாம்பிகையின் அருளால் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். நாம் இன்று ஆடிப்பூரத்தில் ஸ்ரீ லலிதாம்பிகையின் ஸ்தோத்திரமான ஜெய ஜெய லலிதே அம்பிகே மகேசி திரிபுர சுந்தரி தேவி பராசக்தி லேசி இதன் முழு பாராயண ஸ்லோகத்தினை 10 சரணங்கள் கொண்டது இன்று பாராயணம் செய்ய போகிறோம். பல்லவி. ஜெய ஜெய லலிதே அம்பிகே மகேசி திரிபுர சுந்தரி தேவி பராசக்தி லேசி காமாட்சி கலைமகளாய் பிரகாசி கருணை கடலாய் காபாலி நாயகி சகல லோகங்களை ஆளும் அரசி சதா ஹிருதயத்தில் விளங்கும் லலிதேசி. பஞ்சபூத ரூபம் பவானி சக்தி பவித்ர ஆனந்த ரூபம் உன்னதி நவர்ண மந்திரம் நதங்களைக் கடந்து நவயோகினி யோக மாயை ஒளி ஸ்ரீசக்கர நாயிகை சர்வஞானஸ்தானம் லோகரக்ஷண கர்த்ரி லயப்பிரபஞ்சம் சந்திரகலா தோரணம் சதா சம்சார பாஷாணம் பிரேமமயம் பரிபூர்ணம் பரமானந்தம். தாயே லலிதா பரம் கருணா சர்வமங்களதா சதா சுபதா அருள் தர நாயகி ஆனந்த லக்ஷ்மி நம் உயிரில் விளங்கும் நவதுர்க்கை அம்மா. சௌந்தர்ய லகரி மொழியாய் நின்றாய் சகல கலைகளில் செம்பொன்னாய் வென்றாய் ராகராகவியை யுக்தியுடன் நாட ராஜேஸ்வரியை பான்மையின் நாட அருண விக்கிரகம் ஆனந்த ரூபம் அபயமாகும் கரம் அகிலம் தந்த அனுபூதம் காமேஸ்வரியாய் கல்யாணமாம் கற்பகமரமாய் வாழ்விற்கு தெய்வமாம். திரிபுரா சுந்தரி சாந்திஸ்வரூபி சிதானந்த ரூபி சகல பூஜ்ய ரூபி ஹிருதயஸ்தானமாம் நவாவீரதாபி ஹிமவான் குமாரி ஹிரண்யமயி சந்திரமௌலி மனோன்மணியாகி சக்கரராஜத்தில் சக்தியாய் திகழ்ந்து நவக்கிரகங்களை நடத்தும் பவானி நமஸ்காரம் பெறும் பராதேவிதானி. மந்திராத்மிகை மகிழ்ச்சி தருவாள் மகாமாயை விதையையும் அளிப்பாள் உபாசகர்களுக்கு உன்னத பரம் தரும் ஓம் ஐம் ஹ்ரீம் என்ற ஒளியின் மூலமாம். அமரர் பூஜிதை ஆதிசக்தி தேவி அஷ்டலக்ஷ்மி மாயா அருள் பூமி தேவி ஆனந்தமயி பரிபூர்ண நிதி அகிலம் சீர்ப்பவளே லலிதே சரணமிதி. ஜெய ஜெய லலிதே அம்பிகே மகேசி திரிபுர சுந்தரி தேவி பராசக்தி லேசி.